அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mesha rasi அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஓடும் வயது முதல் ஓய்வெடுக்கும் வயது வரை, அதாவது இளம பருவத்திலிருந்து வயசாகி முதியவராகும் வரை உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய நட்சத்திரப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஐந்து விதமான ஜென்ம பலன் மற்றும் ஐந்து கிரகத்தினுடைய திசாபுத்தி பலனை இரண்டையும் சேர்த்து இன்றைய ஒரே பதிவில் பார்க்க போகிறோம். எத்தனை வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி வருஷ வருஷம் மாறினாலும் இந்த பலனை மாற்ற முடியாது. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் இந்த பலன் நடந்தே தீரும். சரிங்களா? ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே mesha rasi அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்க்கை பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பதிவு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mesha rasi அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பனிரெண்டு ராசியில் முதல் ராசி mesha rasi. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். மேசராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கோபத்திற்கும் வேகத்திற்கும் வெற்றிக்கும் காரக கிரகம். அதுவே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது ketu பகவான். ஞானத்திற்கும் மோட்சத்திற்கும் மிதமான விவேகத்திற்கும் காரகம் வைக்கக்கூடிய கிரகம் இந்த ketu பகவான். அப்போது வேகமும் விவேகமும் கோபமும் அதீத அளவு அன்பு பாசத்தையும் காட்டக்கூடியவர்கள் தான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். சரி, உங்களுக்கு இந்த ஐந்து விதமான ஜென்ம பலனை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல பார்த்துருவோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நான்காம் வீடான கடகத்தில் நீசமடைந்து விடுகிறார். நீசம்னா பலமிழந்து ஒன்றுமே இல்லாமல் ஆகிறது. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நிலத்துக்காக சொத்துக்காக வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்காங்க, அல்லது கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக வாழ்க்கையில் சில அவமானங்கள் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இங்கே உண்டு. கார் வண்டி வாகனங்கள் போன்றவற்றில் விபத்துகளோ அல்லது தொலைஞ்சு போகிறதுக்கோ அல்லது வீட்டில் உள்ள மிக முக்கியமான பொருள்னு சொல்லிக்கலாம், திருடு போகிறதுக்கு தொலைஞ்சு போகிறதுக்கு விபத்தில் அதை இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? ஆனால் எடுத்த உடனே ஒரு கெட்டதை சொல்கிறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. அடுத்த ஒரு விஷயத்தை பற்றி பார்த்துருவோம். உங்களுடைய மேசராசிக்கு அதிபன் செவ்வாய் பத்தாம் வீடான மகரத்தில் உச்சம் அடைகிறார். மகரம்ன்றது உங்களுக்கு பத்தாம் வீடு. அப்போது mesha rasi அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களை வேலையில் யாரும் ஜெயித்து விட முடியாது. வேலையில் மிகப்பெரிய உச்சம், தொழில் ரீதியாக மிகப்பெரிய லாபம் கண்டிப்பாக பார்ப்பீர்கள். வேலை தொழிலில் எப்பேற்பட்ட போட்டி வழக்குகள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை ஜெயித்து காட்டிடுவீங்க. நிலத்தால் இடத்தால் பெரிய லாபம் பார்ப்பீர்கள். சரிங்களா? ஸோ அரசாங்கத்தினுடைய தொடர்பு, அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை அல்லது அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பில் வெற்றி காண்பீர்கள். எப்பேற்பட்ட போட்டியாக இருந்தாலும் அதில் ஜெயிச்சு காட்டிடுவீங்க. வேலை தொழிலில் நீங்கள் தான் கிங் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போது மூன்றாவது பலனாக அஸ்வினி நட்சத்திரம், அதுக்கு அதிபதி யார்? ketu பகவான்.
அந்த கேதுக்கு சொந்த வீடுகள் எதுவுமே இல்லைன்னு சொன்னாலும் சில ஜோதிடர் நூல்கள் உச்ச வீடு நீச வீடு என்று சில ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் கேதுவனுடைய நீச வீடு அப்படின்றது ரிஷபம். ரிஷபம்ன்றது உங்களை மேசராசிக்கு இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடுன்றது குடும்பஸ்தானம். அப்போ குடும்பத்திற்காக தன்னை இழக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரம். அதுவும் குறிப்பாக காதல் போன்ற விவகாரத்தில் தோல்விகளும் குடும்பத்திற்காக நிறைய பணங்காசு செலவழிக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு இயற்கையாகவே ஏற்பட்டுரும். மேலும் குடும்பத்திற்குண்டான கடமையாற்றக்கூடிய வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். அதே ketu பகவான் எட்டாம் வீடான விருச்சகத்தில் உச்சமடைகிறார். இது மிகப்பெரிய யோகங்க. யாருக்குமே இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படாது. ஸோ உங்களுடைய நட்சத்திரம் எட்டில் உச்சமடைவதால் சமூக சேவை, தொண்டு, ஆன்மீகம், வெளிநாடு யோகம் மற்றும் அரசாங்க உத்தியோகத்தில் அது காவல்துறை, இராணுவம் மற்றும் ஃப்ளைட் ஏறி வெளிநாட்டில் போய் வசிக்கிறது, வெளிநாட்டு வாழ்க்கையில் செட்டில் ஆகிறது மற்றும் முக்கியமாக கடல் கடந்து செல்லும் போது, அதாவது வெளி மாநிலங்களாவது போய் செட்டில் ஆகக்கூடிய யோகங்கள் அங்கே போனால் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக வெளியூரில் போய் உங்களுடைய வேலை தொழில் பார்ப்பது, வேறு மாநிலத்தில் போய் செட்டில் ஆகிறது, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, பிறந்த ஊரை விட்டு பிரிஞ்சு வேறு ஒரு ஊருக்கு நீங்கள் போகும்போது தான் மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது உங்களுக்கு உண்டு. அதுவே சமூக சேவை, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக தொடர்பை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். மிகப்பெரிய நல்லது நடக்கும். மருத்துவத்துறையாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அளவு குடிகட்டி பரப்பீர்கள். அப்போ உங்களுடைய பெயர், புகழ், பணம், செல்வாக்கு, பொருளாதார முன்னேற்றம் வேணும்னா வேற ஒரு ஊரில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும். இதை தவறாக ஃபாலோ பண்ணிங்க. ஐந்தாவது மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மேச ராசியில் முதல் நட்சத்திரமாக, அதாவது இருபத்தேழு நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் அந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்துடுது இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு இந்த கேதுவத்தினுடைய காரகத்துவம் இருக்கும். அப்போது மிக முக்கியமாக இல்லற வாழ்க்கையில், தாம்பத்திய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், குறைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. யூட்ரஸ் பிரச்சனை, கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகள் மற்றும் love ஃபெயிலியர் ஏற்படுற வாய்ப்பு உண்டு. அதுவே ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன், படிப்பில் கொடிகட்டி பறப்பீர்கள். எந்த ஒரு கலையாக இருந்தாலும், எந்த ஒரு கல்வியாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயத்தையும் நுணுக்கமாக கற்று தெரிஞ்சிருவீங்க. மிகப்பெரிய ஆராய்ச்சி கண்டுபிடிச்சி புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பீங்க. புதுசாக ஒரு பட்டம், விருதுகள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. ஸோ புதியதொரு கண்டுபிடிப்பை இந்த உலகுக்கு கொடுக்கக்கூடியவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். ஸோ ஆராய்ச்சி, போட்டிகள் மற்றும் வேறு என்ன புதுசாக ஒரு விஷயத்தை உங்கள் உலகுக்கு அறிமுகப்படுத்தக்கூடியவர்கள் நீங்கள். அந்த டேலண்ட், திறமை உங்களிடம் இருக்கும். அந்த திறமையால் அங்கீகரிக்கப்படுவீர்கள். ஸோ புது ஒரு ரூட்டு, புது ஒரு வழி என ஏதாவது ஒரு புதிய ஒரு விஷயத்தை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி உங்களுடைய முகத்தை இந்த உலகம் அறியும் வகையில் நீங்கள் செய்வீர்கள். இதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. சரிங்களா? சரி, இப்போது ஐந்து கிரகத்தினுடைய தசாபுத்தி பலனை பற்றி பார்த்துருவோம். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு முதல்ல பிறக்கும்போது இந்த கே திசை நடக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் தாங்க. சீக்கிரம் குழந்தை பருவத்தில் சீக்கிரம் முடிஞ்சிடும். அடுத்து சுக்கிரதிசை கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் இருக்கும். அந்த சுக்கிரதிசை நடக்கும் பொழுது திடீரென காதல், கல்யாணம் போன்ற விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் படிக்கின்ற பருவத்தில் வர்றதுனால படிப்புக்கு அது தடையாக இருக்கும்.
சரிங்களா? அதுக்கடுத்து நடக்கக்கூடிய சூரியனுடைய திசை தந்தைக்கு யோகமான முறையில் இருக்கும். வீடு கட்டுறது, தந்தைக்கு ஒரு வேலை உத்தியோகத்தை பெற்றுத்தரும். சரிங்களா? உங்களுக்கு கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழலும் ஏற்படுத்திடும். அடுத்து சந்திரனுடைய திசை வீடு மனை யோகத்திற்கு யோகமாக அமையும். கல்விக்கு யோகமாக இருக்கும். சந்திர திசை என்பது கல்விக்கு படிப்புக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. படிப்பில் ஜெயித்து காட்டீர்கள். அதுக்கடுத்து நடக்கக்கூடிய செவ்வாய் திசை வேலை வாய்ப்பு பெற்றுத்தரும். திடீர் கல்யாணத்துக்கு உண்டான யோக காலகட்டமாக இருக்கும். நிலம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வேலையில் சூப்பராக இருக்கும் வேலைக்கு. அடுத்து நடக்கக்கூடிய இந்த rahu திசை என்பது அலைச்சல், பயணம், திடீர் இடமாற்றம், திடீர் வேறு ஒரு ஊருக்கு மாற்றுறது, உறவுகள் பிரிவு ஏற்படும். இந்த நேரத்தில் உங்களோட கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம், திருமணம் போன்ற விஷயங்கள் நடந்து அவங்கள்ட்ட பிரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகுனுடைய திசை காலகட்டங்கள் சொத்து பாகு பிரிவினை ஏற்படுறதுக்கும், வேலை தொழிலை மாற்றுறதுக்கும், அதில் பயணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. அடுத்து நடக்கக்கூடிய இந்த Guru திசை என்பது நிச்சயம் உங்களை ஒரு இடத்துல அமர வச்சிடும். நிரந்தர வேலை, நிரந்தர தொழில் அல்லது நிரந்தரமான ஒரு வீட்டில் உங்களை உட்கார வச்சிடும், அமர வச்சிடும். உயர்ந்த பதவிகள் இங்கே கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரம் மிக முக்கியமாக valipadu பண்ண வேண்டியது ஜீவ சமாதி வழிபாடுகள், விநாயகர் வழிபாடுகள் தவறாமல் நீங்கள் பண்ணணும். முன்னோர்களில் முக்கியமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், பாட்டிமார்கள், அவர்களுடைய ஆசீர்வாதங்களை வாங்கிக்கணும். அவங்க தவறி இருந்தால் அவருடைய வழிபாடுகளை தவறாமல் நீங்கள் பண்ணிக்கணும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின்.